மரணத்தின் முன்னே காதல். ஒரு மாலை நேரம். கண்ணகி நகரின் அழகிய தோட்டத்தில் அன்பு மற்றும் கனவுகள் தழுவியிருந்தது. அந்த மாலை கதிர் என்ற இளைஞன் அங்கே வந்தான். கதிர் ஒரு புத்தகங்களின் பிடிவாதி, ஆனால் இதயத்தில் ஒரு தனி இடம் வெற்றிடமாக இருந்தது. அந்த இடத்தை நிரப்ப வந்தாள் மதுமிதா. மதுமிதா ஒரு தன்னார்வ தொண்டு அமைப்பில் வேலை பார்த்தாள். அவள் சிரிப்பால் கதிரின் இதயத்தில் ஒரு புதிய இசை எழுந்தது. அன்றிலிருந்து கதிரும் மதுமிதாவும் தோட்டத்தில் சந்தித்தார்கள். ஒவ்வொரு சந்திப்பும் அவர்களின் மனதில் ஒரு புதிய படிமத்தை உருவாக்கியது. ஒரு முறை மதுமிதா கதிரை நோக்கி, நீங்கள் ஏன் எப்போதும் தோற்றுவிடாதீர்கள் என்றாள். கதிர் சிரித்தான். அவன் சொல்லியது, உங்கள் சிரிப்பு என்னை இங்கே ஈர்க்கிறது. காலம் நகர்ந்தது. கதிரும் மதுமிதாவும் அன்றாடம் தோட்டத்தில் சந்தித்து மரங்களின் கீழ் பேசினர். அன்பின் ஒளி அவற்றில் கசிய இருவரும் அதில் மூழ்கியிருந்தனர். ஒரு நாள் கதிர் மதுமிதாவிடம் ஒரு மர்மத்தை பகிர்ந்தான். நான் ஒரு மரணப்பிணியாக இருக்கிறேன் என்றான். மதுமிதா அதிர்ந்து அவனை அணைத்து, அன்பே, மரணத்தை முந்தி நம் காதல் நிலைக்கட்டும் என்றாள். அன்று முதல் கதிரும் மதுமிதாவும் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிதான காதலை நல்கி வாழ்ந்தனர். மரணத்தின் முன்னே காதல், அது உண்மையான அன்பின் விளக்கம். காதல் அது வாழ்க்கையின் எந்த விளிம்பிலும் திகழும், மனதை நிரப்பும், மரணத்தை கூட முந்தும்.